போஸ் கொடுக்க சொன்னா இப்படியாடா போஸ்ட் மரத்தை சாய்க்கிறது?
சாஞ்சிருச்சா?
சாய்ச்சிருச்சாவா? நீ எவ்வளவு குசும்பு பிடிச்சவன் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன் உன் பாட்டு உன் பேச்செல்லாம். ம் வச்சுக்க வாரணும், அப்புறம் உருவிக்கு வாவா.
ஐயோ.
இருக்கட்டும். எங்க அந்த கம்பெனி ஆளை காணா? நம்மளை கண்டனி மிரண்டு உள்ள ஓடி போயிடுச்சா?
ஆ
அது அந்த பையன் இருக்கணே மாப்பிள்ள, என்ன நம்மளை பழைய மாதிரி நினச்சிக்கிட்டு இருப்பா அவளுக்கு.
ஓ ஆ அதே மாதிரி தானே இருக்க.
அந்த மாதிரிலாம் கிடையாது அப்படி சொல்லி வர சொல்லு. பயப்படாத, வர சொல்லுவே, என்ன வந்தாலும் பார்த்துக்குருவான்.
ஆ ஏ வாமா. ஆ
பயப்படாத, வா வா வா. நான் என்ன உன்னை இவ்வளோ பெரிய கூட்டத்தில் கற்பழிக்கா போகிறேன்?
சேவரியா? சரி சேப்பிரியா.
நீ வர்றியா இல்லை அவன் உள்ளே வருவான்னு கேட்குறேன். ஏதோ ஒன்று பண்ணுவான்ல. ஹாய் ஜுஜுலி, எது ஆயா உன்னை அதை கேட்கல. ஹாய் ஹாய், நல்லா இருக்கியா?
ஹாய் ஹாய். பங்குனி சித்திரையில இருக்கிற மாதிரி பொசு பொசுன்னு வருது.
எப்படி உனக்கு இப்படி வேர்க்குது?
என்னமோ தெரியல, என்னமோ அதை யார் சொல்றது?
இல்லை கேட்குறேன்.
உங்களுக்கும் அப்படித்தானே?
இருக்கட, நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன், ஆட்டையா இருக்கேன்.
யார்கிட்ட இருக்க?
உனக்கு என்ன? உன் மயன்ட்ட தான் இருக்கேன்.
தெரிஞ்சுக்கலாம்னு தான். வெரி குட் வெரி குட், அப்படித்தான் இருக்கணும்.
ஓஹோ, எதுக்கு மயனை எதுக்கு வெளிநாட்டு போக சொல்ற?
எப்போ மகன் வெளிநாடு போவேன்? பாதுகாப்பாக நாம் பார்த்துக்கலாம்னு தான்.
நானும் சேர்ந்து போகலான்னு இருக்கேன்.
எதுக்கு
இங்கே சாமானை பாதுகாக்க முடியல, அதான் இங்கே போயிடுவோம்னு இருக்கேன்.
ரெண்டு பேரும் போயிட்டீங்க, நான் தனியாக உட்காந்து மணியாடு கிடக்கவா?
இருங்க, யார் வேணான்னா
ஷட்டா போய் ஒரு மவுத்து உன் சட்டையை போட்டு கவுத்துறானே.
அப்படியே அடிச்சேன்னு வச்சுக்கோ, தெரிச்சு பாரு தெரியுமில. நான் நான் ரொம்ப பேசுறேன்.
ஏய் என்ன?
என்ன என்ன
ஆஹா,
ஏ சங்க பிடிக்காத, சங்க பிடிக்காத.
ஓ போ.
ஏத்தி புரியும் பாத்துக்க.
அந்த பயம் இருக்கடா.
என்ன பயம்?
யாருக்கிட்ட நெஞ்சு நெஞ்சில கையை வச்சு தள்ளுறியா?
யாருக்கு பயம்? யாருக்கு யாருக்கு பயம்?
நெஞ்சில கையை வைக்கிற.
என்ன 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 என்ன
ஏய், ஒரு ஆ
முட்டி ஓடி பேர் மரியாதையா
ஒரு ஆம்பளைய நெஞ்சில கையை வச்சு தள்ளுறியா? நானும் திரும்ப நெஞ்சில கையை வச்சு தள்ளிடுவேன்.
தள்ளு.
எனக்கும் ஆசை இருக்குது.
ஆனா குடும்பம் தடுக்குது.
உனக்கு அந்த பிரச்சனையாடா? தவார் பொம்பளை பிள்ளையா லட்சணமா நட.
ஆமா, நீங்க தள்ளாத மாதிரியே பேசுவீங்க.
தவறு என் குணம் தெரியாது உனக்கு.
ஓ, ஏன் குணம் தெரியாம நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க?
பொம்பளை பிள்ளையா அடக்க ஒடுக்கமா நட.
நீ மொதல் ஆம்பளை பிள்ளை கடமை கண்ணிய கட்டுப்பாடு நட.
ஏ ஆம்பளை பையன் ஆனஸ்டா பேசத்தான் செய்வேன்.
பொம்பளை நானும் ஆனஸ்தா நடக்கத்தான் செய்வேன்.
ஆள பிறந்தவன், ஏ ஆள பிறந்தவன் ஆண்மகன்.
நீ வச்ச ஆளா நானு? அள்ளிக்க பிறந்தது பொம்பளை.
அடங்கி போறவதான் பொம்பளை.
அப்படி நினைக்காதீங்க.
என்ன என்ன
ஒரு ஆம்பளை தலை நிமிர்ந்து நடக்கிறதுக்கு தலை குனிஞ்சு நடக்கிறதுக்கு பொம்பளை நாங்க தான் காரணம்.
முதல்ல இப்படி வாய் பேசினாலே குடும்பத்துக்காக
உன்னையெல்லாம் கல்யாணம் பண்ண போதும், புதன்கிழமை திரும்ப வர வேண்டியதா.
திரும்பத்தான் வரணும்.
எதுக்கு?
ஆம்பளை பேசினான்னா அது சரித்திரம், பொம்பளை பேசினான்னா அதை அட்டை தருத்துறான்.
ஆ யாரு சொன்னது?
நான் தான் சொல்றேன்.
ஆம்பளை பேசாத தருத்திரம், பொம்பளை பேசாத சரித்திரம்.
இப்படி பேசுனீங்கன்னா உன்னை வாயாடி சிரிக்குமாங்க.
நீ எல்லாம் எனக்கு புருஷனா இருந்தா அம்மி கலத்துக்கு போட்டு நச்சு கொண்டு போடுவேன் பாத்துக்க.
நீ எனக்கு பொண்டாட்டியா வரணும்னு நினைச்சேன்னா மணவரையிலேயே கூட ஒரு முடிச்ச போட்டு சுருக்கு வச்சு லவக்குன்னு தூக்கி விட்டுருவேன்.
நீ எல்லாம் எனக்கு புருஷனா வரணும் முதல் ராத்திரி அன்னைக்கே உனக்கு பால்ல விஷத்தை கொடுத்து போட்டு தள்ளி போடுவேன்.
உன் பாலில் விஷத்தை நீ கலந்து வச்சா தானே குடிப்பேன் நானு.
ஏன் இல்லைன்னா என்ன பண்ணுவ?
வளரும் பிள்ளை அப்படியே சாப்பிடுவேன்.
அப்புறம் மாட்டுக்கெல்லாம் போய் தடவ முடியாது.
ஏய், நான் மாட்ட சொல்லல, உங்ககிட்ட சொல்றேன்.
வேற யாரும் சொன்ன? அதுக்காக புள்ள பத்த பொம்பளையா கூட்டிட்டு வர முடியும்?
ஏய், ஒரு முயற்சி பண்ணி பார்க்க வேண்டியதா?
என்ன முயற்சி பண்ற?
நம்ம என்னைக்கு செங்கல் வாங்கி சிமெண்ட் வாங்கி கம்பி வாங்கி வீடு கட்டுறது?
அதுக்கு
கட்டின வீடா இருந்தா ஈஸியாக குடி போகலாம்.
பாத்தியா எப்ப பூகம்பம் வரும்னு தெரியாது, வெடிச்சிரும் பாத்துக்க.
முதல்ல வாயை மூடு, என்னைய சொல்லாத.
நீ முத வாய பொத்து. என்னைய நீ சொல்லாத.
ஏய் பொம்பளை, ஏ
வந்தது வராம கட்டிய பிடிக்கிறா நீ என்ன மனுஷனா? நீ
ஏய் கட்டிய பிடிச்சியா?
சரி, நான் கட்டி பிடிச்சேன்ல, உனக்கு பிடிக்கல?
அம்மா பிடிச்ச பிடிக்கல.
இல்லை பிடிக்கல, நீ ஒருக்க திரும்ப கட்டி பிடிச்சிக்க, அவ்வளோதான். பத்து ரூபா கொடுக்குறான், பிடிக்கலன்னா திரும்ப கொடுத்துட்றான். கட்டி பிடிச்ச பிடிக்கலன்னா நீயும் கட்டி பிடிச்சிக்க.
இசுக்கு வாங்க. நீங்க அதுக்காக என்ன வேணா பண்ணுவீங்க, பிடிக்கல திரும்ப பண்ண சொல்லுவீங்களோ?
கட்டி பிடி, முத்தம் கொடு, என்ன வேணாலும் செய்ய.
இங்க பாரு, எனக்கு அதெல்லாம் மேட்ரு இல்ல. நீ கட்டி பிடிச்சதுக்கு இவ்வளவு கூட்டத்துக்கு மத்தியில என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும்.
என்னத்துக்கு?
இல்லையா அந்த கோயில கூட்டு கொண்டு போய் ஒரு மஞ்சள் கயிறு எடுத்து தாலியை கட்டி குடும்பத்தை நடத்தணும்.
ஆஹா,
உனக்கு ரெண்டே ஆப்ஷன் தான், ஒண்ணு இப்படி வா, இல்லைன்னா அப்படி வா.
ஒன்னும் உன் காலில் விழுகணும்.
இல்லைன்னா எல்லாருக்கும் மத்திய தாலியை கட்டு.
கட்டி பிடிச்சதுக்கு
இடிச்ச பயலையே ஜெயப்பிரியா கல்யாணம் பண்ணிடுச்சுன்னு ஒரு வரலாறு இருக்கும்ல.
அடி இளவே, நான் கட்டி பிடிச்ச பொம்பளைக்கெல்லாம் தாலி கட்டுறதா இருந்தா இந்நேரம் ரெண்டு குடம் நிறையா பொம்பளை எல்லாத்தையும் கிடக்கேன்.
ஏன் நீ இதே போல பார்த்தா அலையிறியா?
ஏன் என் வேலையா தானே.
என்ன கட்டி பிடிக்கிறதா?
ஏ பத்து மணிக்கு மேலே யாராவது பிடிச்சா தானே நமக்கு சந்தோஷமா இருக்கு.
யாரையும் பிடிச்சா தான் சொல்லப்படாது, பிடிக்கப்படாது, ஒழுக்கமா இருக்கணும்.
என்ன ஒழுக்கத்தை பத்தி என்கிட்ட சொல்றியா?
உனக்கு ஒழுக்கமா இருக்க தெரியுமா?
என்னை பார்த்தா ஒழுக்கம், ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்னு வள்ளுவ பெருந்தை அழகா சொல்லியிருக்கா. எனக்கு சொல்றியா ஒழுக்கத்தை?
வள்ளுவரா சொன்னாரு?
அப்புறம் என்ன?
வள்ளுவர் சொன்னாரா?
சரி விடு, யாரு சொன்னா வள்ளுவரோ வள்ளலாரோ பாவம், அவளே கன்ஃபியூஸ் ஆயிட்டா.
பாகவதர் இல்லையோ?
வார், உனக்கு ஒன்று சொல்றேன், பொம்பளை பிள்ளை ஆம்பளை பயலுக்கு மரியாதை கொடுக்க பழகிக்க.
என்ன நீங்க பொம்பளைக்கு முத மரியாதை கொடுங்க, நான் ஆம்பளைக்கு மரியாதை கொடுக்குறேன்.
என்ன உனக்கு நான் மணி எடுத்து சூடம் கொளுத்து கிணி கிணி ஆட்டமா உனக்கு?
ஏன் நான் மட்டும் உன்னை கூட்டு கொண்டு போய் உள்ள வச்சு அபிஷேகம் பண்ணணுமா?
பண்ணணும், பண்ணனா தான் மரியாதை.
எதுக்கு எதுக்குன்னு கேக்குறேன்.
இந்த தமிழ்நாட்டுடைய கலாச்சாரம்.
உன்னை முன்ன பின்ன எனக்கு தெரியுமாயா?
ஏன் பார்த்துக்க, இந்த முன்ன பார்த்துக்க, இந்த பின்ன பார்த்துக்க, இந்த சைடில் பார்த்துக்க, எங்கிட்ட பார்த்துக்க,
நீ யாருன்னு எனக்கு தெரியுமா? இந்த முன்ன பின்ன அந்த முன்ன பின்ன இல்ல, நீ எனக்கு மாமனா மச்சுனா யார் யா நீ முத?
யாரா இருந்தா உனக்கு என்ன? ஆம்பளை பையன், அதுக்கு மரியாதை கொடுக்க பழகிக்க. ஏன் நம் நாட்டினுடைய கலாச்சாரம் அது.
ஏன் என்ன
தமிழகத்துடைய கலாச்சாரம் என்னன்னு தெரியுமா?
என்ன
அஞ்சு வயசு பையன் ஆம்பளை பையன் ரோட்டில் நடந்து வர்றான்னா ஐம்பது வயசு கிளவி காலை நீட்டி உட்காந்துருந்தான்னா ஆம்பளை பையன் வர்றான்னு காலை லவக்குன்னு மடக்கணும்.
ம் ஏன்?
அதுதான் மரியாதை.
ஓ
நம்ம பேரன் தான் நம்ம மகன் தான் வர்றான்னு சவடாலாம் நீட்டினான்னா அவளுக்கு பின்னாடி கொழுப்பு வச்சு போச்சுன்னு அர்த்தம். எட்டி பார்க்காத, நான் பார்த்து சொல்கிறேன்.
நீ ஒன்னும் சொல்ல வேணாம், நீ அங்கே பார்த்து பேசு.
Right, okay. அன்னைக்கு எதுலடா விட்ட?
ஐயோ மாமா தெரியாம எதையும் அமைக்க பிடிங்கன்னு நினைக்கிறேன்.
இவ்வளோ வாய் கிழிஞ்சு பேசுறீல்ல, உனக்கு கேட்கற, நீ தமிழ்நாட்டுக்கார பிள்ளையா?
ஆ ஏன் என்னை பார்க்கும்போது எப்படி தெரியுது? ஆந்திராக்கார பிள்ளை மாதிரியா தெரியுது?
கலாச்சார
எவ்வளோ டீசெண்டாக அழகா ட்ரெஸ் பண்ணி வந்திருக்கேன்.
கலாச்சாரம் தெரியுமா?
எனக்கு தெரியாம இருக்குமா
நம்ம நாட்டினுடைய பண்பாடு தெரியுமா?
பண்பாடா? ஏ பொம்பளை பிள்ளை எனக்கு தெரியாம இருக்குமா?
நான் கேட்டா கேட்குற கேள்விக்கு டான் டான்னு பதில் சொல்லுவியா?
எங்க கேள்வி கேளுங்க, நான் எப்படி பதில் சொல்றேன் மட்டும் பாருங்க.
வயசுக்கு வந்துட்டியா?
மூஞ்சி மோர கடை பாருங்க. நீ ஒரு ஆம்பளை
அட என்ன கேட்ட உன்னை வயசுக்கு வந்தேன்?
உனக்கு மேனசே இல்ல. இவ்வளவு கூட்டத்தை வச்சு வீடியோ வேற எடுக்க வச்சு நீ அசிங்கமா கேக்குற.
ஏ இப்போ நான்
டிசிப்ளின் முக்கியம், ஒழுக்கமா கேளு. ஏஜ் அட்டன் பண்ணிட்டியான்னு கேளு.
ஏதே அந்த மயிரத்தான் தமிழில் கேட்டேன், அப்புறம் இங்கிலீஷில் கேட்டாலும் அதான், தமிழில் கேட்டாலும் அதான்.
ஏஜ் அட்டன் பண்ணிட்டியான்னு கேளு.
வயசுக்கு வந்துட்டியான்னு கேட்டேன்.
அப்புதியா?
வந்தா வந்தேன்னு சொல்லு, வரலைன்னா வரலன்னு சொல்லு, அவ்வளோதான்.
வந்துட்டேன் வந்துட்டேன்.
வந்துட்டில்ல? குச்சி கட்டினாங்களா?
என்னது? ஆ கட்டினாங்க.
குடிசை
நாலு பக்கம் குச்சை கட்டி குச்சி கொண்டு உட்கார வச்சாங்க.
ரைட்டு, உள்ளே விட்டாங்களா?
என்னையா கேட்குற?
குடிசைக்குள்ளே விட்டாங்களா?
குடிசைக்குள்ள விடாம இருப்பாங்களா?
விட்டாங்கல்ல.
ஆ விட்டாங்க விட்டாங்க.
ஜாமான் போட்டாங்களா?
ஆ அதை கேட்குறீங்களா? ஆமா, தாய் மாமா சீர் வருஷம் எடுத்துருந்தாங்க. அண்டா குண்டா சட்டி பானை அதை தானே ஜாமான் சொல்லுவாங்க.
அந்த அண்டா குண்டா ஜாமானை கேட்கல. வயசுக்கு வந்த பிள்ளைக்கு வசதி இருக்கிறவனா இருந்தாலும் இல்லாதவனா இருந்தாலும் குடிசைக்கு வாசல்ல மூணு ஜாமான் போடுவேன்.
ஆ ஆ ஆ அது என்ன மூணு சாமா?
அங்கே வா, ஒரு உலக்க, ஒரு விளக்கமாறு, ஒரு கருக்கருவா, இந்த மூணு ஜாமானும் போடுறானே, அது ஏன்?
ம் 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 இது உனக்கு தெரியாதா? இது தீட்டு, அதனால தான் அதெல்லாம் போடுறாங்க.
எது தீட்டா?
தீட்டு. ஆ இந்த வயசுக்கு வந்தால் தீட்டுன்னு சொல்லுவாங்க, இலவு விழுந்தா தீட்டுன்பாங்க, புள்ள பத்தா தீட்டுன்பாங்க.
தீட்டுன்னா என்ன?
அந்த தீட்டு தெரியாதா?
முதல்ல முப்பது நாள் தீட்டினாலும் சரி, மூணு நாள் தீட்டினாலும் சரி, அதெல்லாம் கணக்கு.
முப்பது நாள் தீட்டுன்பாங்கல்ல. வேற என்ன?
முதல்ல தீட்டுங்கிற வார்த்தையை சொன்னது யாருக்குன்னு தெரிஞ்சுக்க.
யாருக்கு?
அது உனக்கு சொல்லல. அது நீ வயசுக்கு வந்துட்டா உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறானே உன் முறக்கார பையன், அவனுக்கு சொன்ன வார்த்தை தான் தீட்டுன்னு.
ஆ ஆ ஆமா, அவனுக்கு எப்படியா சொல்ல? வயசுக்கு வரது நான் தானையா?
அட உன் முறக்கார புள்ள வயசுக்கு வந்துட்டா நீ தீட்டு.
சரி, என்னது நீ எதையுமே மொட்டை மொட்டையா தான் பேசுவியா?
அதான். அட நீ கட்டிக்க போற புள்ள பெரிய பிள்ளையாயிட்டா நீ தீட்டு.
ஆ என்னத தீட்டு?
அட உன் புத்தியை தீட்டு, நீ அவளை வச்சு எப்படி புழப்புத்தனம் பண்ணணும், எப்படி காசு பணம் சேர்க்கணும்னு அவனுக்கு சொன்ன வார்த்தை தான் இந்த தீட்டுன்னு. உன்னைய போட்டுக்கிட்டு தீட்ட சொல்லலை.
அந்த தீட்டா?
அதெல்லாம் என்னையை பொறுத்தவரை தீட்டுங்கிற ஒரு வார்த்தையே கிடையாது.
ஆ ஆமா, தீட்டுன்னு தான் சொல்லுவாங்க.
செத்தா தீட்டுங்கிறீங்க. செத்த வீட்டுக்கு போகும்போது நெத்தியில விபூதி வச்சுட்டு போகக்கூடாதுங்கிறல, ஏன்?
அதுவும் தீட்டு. தீட்டுக்கார வீட்டுக்கு போயில நெத்தியில விபூதி வச்சுட்டு போகக்கூடாது, தீட்டுன்பாங்க.
ஏன் என்னடா எதை எடுத்தாலும் தீட்டா?
ஆமாயா?
சரி, செத்த வீட்டுக்கு போயில நம்ம விபூதி வச்சா தீட்டுங்கிறியே, பணத்துக்கு இத்தனை தண்டி பட்டை அடிச்சு உட்கார வச்சிருக்காங்களே, அப்ப அது தீட்டு இல்லையா?
ஆமா. அட ஆமா.
என்ன வாமா யோசிச்சு பாரு.
ஆ ஆ
பகுத்தறிவுக்கு வேலை கொடுக்கணும். முன்னோர்கள் செஞ்சார்கள் முன்னோர்கள் செஞ்சார்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடாது.
ஆ என்னங்க?
இப்போ சொல்றேன் கேட்டுக்க, இந்த உலக்க போடுறது எதுக்குன்னு இன்னைக்கு நான் சொல்றேன் உனக்கு.
அதுவா உலக்க போடுறது எதுக்குன்னு தெரியுமா?
எதுக்கு?
காத்து கருப்பு அண்டக்கூடாதுங்கிறக்காண்டி போடுறது.
அடே அப்பா, காத்து கருப்பு பேய் விசாது உங்களை வயசுக்கு வந்த பிள்ளையா தேடி தேடி பிடிக்குமாங்க.
ஏன் ஆமையா, வெளியில தெருவைக்கு போகும்போது கூட ஒரு ஆணியை கொடுத்து கொடுத்துட்டு போக சொல்லுவாங்க.
எதுக்கு ஆணி?
ஆணியை கண்டா பேய் பக்கத்துல வராது.
என்ன பஞ்சர் கடையிலையா வேலை பார்க்குது பேய்? லூசு.
என்ன
உலக்க போடுறது அதுக்காக அல்ல.
வேற எதுக்காக சொல்லுங்க.
இன்னைக்கு சொல்றேன் தெரிஞ்சுக்க. நீ குடிசைக்குள்ளேருந்து வெளியில வரும்போதெல்லாம் அந்த உலக்கை அப்படி தாண்டி தான் வரணும்.
ம் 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 எங்க தாண்டணும்?
இப்போ நீ தாண்டு, உலக்க கிடக்கிறதா நினச்சிக்க.
உலக்கைய காணோம். என்ன பண்றது நினைச்ச மாதிரிதான்.
சரி விடு, அதுக்கெல்லாம் ஹரிச்சந்திரா நாடகமா அது? அம்மா உலக்கையை தாண்ட சொன்னேன்.
என்ன மாமா பண்ணிட்டு இருக்கீங்க?
என்னம்மா சவுண்ட் ஒரு மாதிரியா வருது?
ஐயோ, அது பொட்டிக்கார் பாக்குற வேலை.
எப்பா இங்கே இருமா, நீ குண்டி அந்த பக்கம் காட்டாம இங்கிட்டு இருந்தே தாண்டு.
அந்த பாருங்க குடிச்சிட்டு இருக்காரு. ஆ சரி, இந்த பக்கம்.
இப்படி தாண்டிட்டியா?
ஆமா
அப்படி தாண்டும் போது அப்படி உலக்க நடுவில் கிடக்கும், ரெண்டு காலுக்கு நடுவே கிடக்குன்னு நினச்சிக்க.
சரி கிடக்கு. ஆ ஆ இருக்கு இருக்கு.
இப்போ நீ அதை குனிஞ்சு பார்க்கணும்.
எது குனிஞ்சு பார்க்கணும்?
குனிஞ்சு பார்க்கும்போது உன் மனசுக்குள்ளே நினைக்கணும், ரைட், நம்ம உலக்கைக்கு ரெடி ஆயிட்டோம்,
என்ன நினைக்கணும்? ஆ என்னது?
உலக்க பிடிச்சி வேலை பார்க்குற பொறுப்பு வந்துருச்சு, மாவிடிக்கணும், கம்பிடிக்கணும், நெல் குத்தணும், அதுக்கெல்லாம் உலக்க.
ஆ வாயில குத்த போறேன். ஆ
அப்படி உலக்க பிடிச்சி வேலை பார்க்குற பொறுப்பு வந்துருச்சுன்னு காட்டத்தான் அந்த உலக்கை.
ஓஹோ, அது வந்து நாங்கள் உட்காந்துருக்க இடத்த சுத்தம் பண்றதுக்காக.
விளக்கமாறு போடுறானா அது ஏன்? ஆமாம், நீனும் கார்பரேஷன் வேலை பார்க்குற, அதான் அதுக்கல்ல.
ஏய், தூசி துப்பட்டையா இருக்கும்ல, சுத்தம் பண்ண வேணாமா? வேற என்ன?
இந்த உலக்கையை விட்டுட்டு வேற உலக்கையை தேடினீன்னா உனக்கு விளக்கமாறு பிஞ்சு போகும் அப்படின்னு காட்டத்தான் அந்த விளக்கமாறு.
ஓ ஓ my God, அது எதுக்கு?
கற்கரவா போடுறது ஏன்?
பூ பூ நறுக்கிறதுக்கா?
அது
பூவை நறுக்க.
இதையும் மீறி நீ வேற உலக்கையை தேடணும்னு நினைச்சீன்னா உன் புருஷன் உன்னைய கருக்கருவால குறை குறைன்னு அறுத்து போடுவாண்டி அப்படின்னு காட்டத்தான் அந்த கருக்கருவா.
ஆ எதங்க இது? மூணு எங்களுக்கு, இது மூணு எங்களுக்கு
Very good.
Thank you.
மட்டும்தானா இல்ல உங்களுக்கும் தானா?
Okay.
எங்களுக்கு அந்த சட்டம் கிடையாது, எங்களுக்கு சட்டமே வேற.
ஆ அப்படி நினைக்காத, நான் மட்டும் அப்படி இருக்க மாட்டேன்.
யா யா
எங்களுக்கு என்னென்ன பண்றீங்களோ அதெல்லாம் நாங்களும் உங்களுக்கு பண்ணுவோம்.
என்ன பண்ணுவ?
Okay.
அண்ணவன் பண்ணுவோம்.
Thank you. ஏப்பா அந்த பெட்டிக்குள்ள எத்தனை பேரா குடியிருக்காங்க?
பொட்டிக்கார வாயில துணியை திணிச்சு மல்லாக்கா படுக்க வச்சு
ஏப்பா அந்த பெட்டிக்குள்ள ஆள் இருக்காங்களா? அவங்களுக்கு எதுவும் கஞ்சி தண்ணி வாங்கி ஊத்துறியா?
இருக்காங்க இருக்காங்க.
நீ ஊத்து, அது தெரியும், அதுங்களுக்கு ஊத்துறியான்னு.
டேய்,
காலையில ஊத்துவாரா?
சரி விடு, நமக்குள்ள சம.
ஏய், என்ன மேல கைய வைக்கிற?
ஏ அப்போ கீழே வைக்கவா?
ஆ? மேல வச்சாலும் தப்புங்கிற, கீழே வர வைப்பியா?
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் பிடிக்கும்.
டா, நான் என்ன டேஸ்டியா சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ மேல வச்சது தப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆ
உன் டேஸ்ட் என்ன?
அப்போ கீழே வச்சிருவோம், நமக்குள்ள சமாதானம். தொடப்படாதுன்னு ரொம்ப பிகு பண்ணுவேன்.
சரி விடு, போனா உன்னை பார்த்தா புள்ள பூச்சி மாதிரி இருக்கு, இந்த இதுல சோட்டா பீம்ல வர்ற காளியா மாதிரியே இருக்குன்னு உன்னை மன்னிச்சு விடுறேன்.
ஆ அப்புறம் அன்னைக்கெல்லாம் போட்டு அமுக்கனே பேசாம தான் இருந்தேன்,
வேற அதான் மன்னிச்சு விடுதாம்ல, அப்புறம் என்ன மன்னிச்சு விடுதாம்ல.
நான் அது நான் இல்லை, எங்க அப்பத்தான்.
மன்னிச்சு நீயே விட்டாச்சு இருந்தேன். சரி சமாதானம்.
என்ன பண்றது, எங்க தலையெழுத்து அப்படித்தான்.
ஆமா ஆமா, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
இது பண்ணிட்டு இருக்கேன், வியாபாரம் பண்றேங்க, இளநீ வியாபாரம் பண்றேன்.
எது தொழில் பண்றியா?
ஆமா ஆமா, இந்த சொல்றேங்க.
Come on tell me.
நான் ஏழு வயசுல இளநீ வித்தவ, நான் ஏழு வயசுல இளநீ வித்தவ, ஏழு பணக்காரனுக்கும் ஏழு பணிக்காரனுக்கும் ஏழு பணக்காரனுக்கும் ஏழு பணிக்காரனுக்கும் இளநீ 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 ஏழு இளநீ ஐயா சபலனி ஐயா குண்டலனி ஐயா சபலனி ஐயா குண்டலனி இளநீ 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 வியாபாரம் பண்றேன்.
கும் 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 கும். ம் இளநியா?
நீங்க இளநியை பார்த்த மாதிரியே தெரியல.
தென்னை மரத்தை தூர பார்த்தேன்.
தூர பாக்குறேன் கூரை பாக்குறேன்னு கூறு வர இல்லாம கண்ணு மங்கி போயிடாம ஜாக்கிரதை, பி கேர்ஃபுல்.
அப்படி இல்லை நமக்கு, அப்படி இல்லைம்மா.
எனி டைம் கையில ஒரு ஊசியை வச்சுக்கிட்டே இருப்பேன், புழுக்குன்னு குத்தி போடுவேன் பாத்துக்க.
அதுல ஊத்துவியா?
புழுக்குன்னு கண்ணை குத்தி போடுவேன்.
சரி சரி. இளநீ என்ன விலை?
ஒன்னு எடுத்தா ஐம்பது ரூபா, ரெண்டு எடுத்தா நூறுரூவா.
ரெண்டு எடுத்துக்கிட்டா நூறுரூவா வருதா?
ரெண்டையும் எடுத்தா எப்படி நூறுரூவா வரும்? ஒன்னத்துக்கு இல்லாம போயிடும்.
பாக்கெட் இருக்கான்னு பார்த்தேன், கொஞ்சம் குறைச்சி கொடு.
ஆ மண்டையில கொஞ்சமாவது மூளை இருக்கா? பனியனை போட்டு மேலே யாராவது தேடுவாரா, கீழே தேடு இருக்கான்னு
அது ரொம்ப நாளாக தேடிட்டு தான் இருக்கேன். அது சரி, ஏதாவது கொஞ்சம் ரேட்டை அட்ஜஸ்ட் பண்ணி.
சொல்லிக்கிட்டு. சரி, உங்களை பார்க்கற பாவமா தெரியுது.
ம் ரெண்டு பேருக்கு வேணாம்னா அப்புறம் எவனா தூக்கிட்டு போறியான்?
உங்களுக்கு வேணாம் எனக்கு வேணாம், எண்பது ரூபா தா. சரி சரி, எண்பது ரூபா தா.
ஆஹா
சரி, எழுபது ரூபா தா.
ஏ ஒன்னு அறுபத்தா,
ஆஹா நாற்பது ரூபா தா.
என்னது? சரி, உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், ஐம்பது ரூபா தா.
வேணாம், அவ்வளோலாம் நம்ம கையில் இல்லை
ஏ ஆறாயிரம்.
ஏ நானே பாவ வயிற்று பொழப்புக்காக வந்திருக்கேன்.
இருப்பு. ஒன்
இருக்கிறதெல்லாம் நீ ஓசியில வாங்கிட்டு போனா அப்புறம் நான் என்ன பண்றது?
சரி ஆறாயிரம் ரூபா தா.
இந்தா சொல்றேன். ஆ ஆறு ரூபா ஐம்பது பைசாக்கெல்லாம் தர முடியாது, ஒரே ரேட்டு தான்.
ஆறு ரூபா ஐம்பது பைசா.
நீ நூறு ரூபாயை கொடு. நீ ரொம்ப பேசுற, உனக்கு கேள்வி கிடையாது.
அட எல்லை வைக்க வந்து உங்க அம்மா
ஏய், அம்மாவை பத்தி பேசுனா அப்பா
உங்க அம்மா உங்க அம்மா எனக்கு வந்து சகோதரி வேணும்.
ஐயோ குழந்தையா சொல்ல வந்து.
நீ எனக்கு அக்கா மக. உம்மால போய் சொல்லுவேன், நான் நைட்டில் நல்லா இருக்கும்.
உங்களுக்கு என்ன முறை வேணும்?
ஜெய் எல்லையை வைக்க வந்து அம்மா ஓ எல்லையை தனியா சும்மா
ரொம்ப குளுக்காதப்பா.
அப்படித்தானா கொஞ்சம்
இவ்வளோ வேகமாக ஆட்டினா அப்புறம் என்ன செய்யறது? கொஞ்சம் பொறுமையாக செய்யணும் இருந்தாலும்.
இந்த பொறுமைங்கிறதுக்கு வேலையே ஆகாது. பிச்சு போய்
ஒரு சார்ஜர் போனீங்கன்னா அப்புறம் டென்ஷன் ஆயிரும் பாத்துக்க.
காலு பாவடியில மாட்டி வலிக்குது.
கரெக்டா பொசிஷன்ல நிக்கணும். சொல்லிட்டே இருக்கேன்.
இல்ல முத இந்த பக்கம் போடுச்சா, இப்ப இந்த பக்கம் வலிக்கிட்டு போயிருச்சு.
எப்பதான் சென்ட்ரலா போறது, இங்கிட்டு இங்கிட்டுமே போயிட்டு இருந்தா கரெக்டா நிக்கணும்.
நானே நானே பண்றேன்.
அதுதான் தொல்லையத்த பாடு.
எல்லாம் இடம்.
Come on come on. முகத்தை பார்த்தேன்,
அப்படியா க்ளோஸ்அப்ல வந்து பாப்பா, நான் பயந்துட்டேன். என்ன கிச்சு கிச்செல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
செய்யா செய்யா செய்யா.
ஆ ஆ என் பேரை நீங்க கூப்பிடும் போது எனக்கு எப்படி தெரியுமா?
வரியா?
என்னடா சொல்ல வர்ற?
என்ன நீங்க செய்யாங்கிறீங்க, பொட்டிக்காரு வரியான்னு கேட்குறாரு.
ரெண்டையும் சேர்த்து பாரு.
செய்ய வரியா? அட போங்க.
ஒரு நல்லது கெட்டது எதுக்கும் செய்ய வர்றியான்னு கேட்டேன். நான் ஒன்று கேட்கலாமா?
இந்த ஆ கேளுங்க.
தப்பா நினைக்க மாட்டியே?
ம்
நான் உன்னை ஓப்பனா ஒரு வார்த்தை, இந்த கதவுக்கு மட்டும் என்ன ஓடுங்கடான்னு சொல்கிறேன், அதை கேட்குறாங்க இல்லை.
என்னது? ஆ வேணாம்.
நான் உன்னை ஓப்பனா
என்னது என்னது?
Okay.
ஒரு வார்த்தை, நீ ஓகே சொல்லி என்ன ஒண்ணு அவன் சொல்லணும்ல.
அது எப்படி ரெண்டு பேரும் சங்கட்டமா இருக்கும்?
சரி விடு, நானே சொல்லு நீ.
இடம் இருக்கு, இடம் இருக்கு.
சரி, நான் ஒன்று கேட்கவா?
ஆ ஆ
நான் உங்கள்கிட்ட ஓப்பனாக கேட்க.
Okay. O O O O okay.
சொல்ல வர்றேன், எனக்கு ரெஸ்ட் கொடு.
அது இல்லைங்க, நான் என்ன ஐயோ நான் என்ன கேட்க வந்தேன் கேளுங்க. பொட்டச்சி நானே வெக்கப்படாம இருக்கேன், நீங்க ஏன் வெக்கப்படுறீங்க?
அதுக்கு என்ன செய்ய, நீ உதுத்து வச்சிருக்கி பேசாம.
நீ உண்மையை சொல்றேன்னு பேசிக்கிட்டு இருக்க மைக்கில், அப்படித்தானே?
அப்படி இல்லைங்க, நீ கோவப்படாதீங்க. நான் மனசில் பட்டு சொல்லிவிட்டு கெட்ட பேர் வாங்கிக்கிற வழக்கம்.
என்ன இவ்வளவு பெருசா மனசுல பட்டதா?
அதனால யதார்த்தமா யதார்த்தமா சொல்றது.
அப்போ உண்மையதான் சொன்னேன்னு சொல்றியா?
நான் உங்களை மனசார விரும்புகிறேன், நீங்களும் என்னை விரும்புறீங்களா?
நீங்க விரும்புறீங்களா? நான் உங்களை விரும்புறேன், நீங்க நீங்க விரும்புறீங்க.
I love you.
I do love you.
Two லவ்னா ரெண்டு பேரா?
Very good.
ஐயோ நானும்
அதுக்கு வெரி குட்டாடா,
பொட்டிக்கார பாருங்க நசுக்க போறேன்.
நசுக்கிற அளவுக்கா இருக்கு.
நான் சொன்னது அவர் மண்டையே
சரி சரி சரி, உங்களை நான் எப்படி நினைச்சிருக்கேன் தெரியுமா?
எடுத்து ஓதுங்க. ஆப்பக்கடையில பாருங்க.
ஓம் சுக்லா அமிர்தம் சசி, நீங்க தான் ஓத சொன்னீங்களே.
ஐயா அந்த ஓதுறது இல்ல, ஐயோ அந்த ஓதுற எடுத்து சொல்லுங்க. ஆப்பக்கடை பாருங்க.
ஏ ஆப்பக்கடா அன்னக்கிழி ஆடி வரும் வண்ணக்கிழி, ஒருங்கட்டு ஒருங்கட்டு பொண்ணாத்தா ஓங்கூடையிலே இருக்கிறது என்னாத்தா. ஆப்பக்கட அன்னக்கிழி ஆடி வரும் வண்ணக்கிழி, உறங்கட்டு உறங்கட்டு பொண்ணாத்தா ஓங்கூடையில இருக்கிறது என்னத்தான். உறங்கட்டு உறங்கட்டு ரசாவே ரொம்ப ஓவரத்தான் பேசுறியே ரோசாவே.
என்ன ரெண்டு இருக்கு?
ஏ சாப்பாடு இருக்கையிலே பசி ஏறுது, தின்னாம பார்க்கையிலே ருசி மீறுது. விளம்பரம் விளம்பரம்.
துணியை போட்டு மூடி வச்சிருக்காரு.
சாப்பாடு இருக்கையிலே பசி ஏறுது, தின்னாம பார்க்கையிலே ருசி மீறுது. சட்டியில் குறையாமல் இருக்குதையா, அப்பையில் நீயாக எடுத்துக்கையா. ஆக்கி வச்ச சோறு பாக்கி வச்சதார், தின்ன தின்ன தீரவில்லை இன்னும் கொஞ்சம் வேணும் மடி.
அப்பக்கடை அந்த கிளி அடிவரு சொன்ன கிளி உறங்கிட்டு உறங்கிட்டு போனாத்தா உடையில இருப்பது என்னத்தா.
ஏத்தை மாசம் பிறந்ததுமே நாள் பார்க்கணும், தட்டாம நீ எந்த தோள் சேரணும். தை மாசம் பிறந்ததுமே நாள் பார்க்கணும், தட்டாம நீ எந்த தோள் சேரணும். பிடிக்குள் அடங்காத அடிக்கரும்பு, பறிச்சா வலிக்காத கொடியரும்பு. கட்டி மேளத்தோடு பட்டு பாயப்போடு, கட்டில் சத்தம் கேட்டதுமே தொட்டில் சத்தம் கேட்கும் மடி.
அப்பக்கள அந்த கிளி அடிவரு சொன்ன கிளி
உறங்கிட்டு உறங்கிட்டு பொன்னாத்தா உடையிலே இருக்கிறது என்னாத்தா.
ஐயோ, எந்திரிச்சிருச்சு.
நன்னே தானே நன்னே
நானே
நானே நன்னே நானே நன்னே
நானே
நானே நன்னே நானே நன்னே
நானே
நானே நன்னே நானே நன்னே நானே.
மாமா
ஏம்மா நன்றி நன்றி. என் மனசை திறந்து உங்கள்கிட்ட கொட்டிட்டேன்.
நம்ம குரூப்பு தானா?
உனக்கு எதுவும் கொட்டணும்னு தோணுச்சுன்னா கொட்டு. அந்த கொட்டுறதல்ல, கொட்டையில சொல்லல, மனசில் இருக்கிறதெல்லாம் எடுத்து கொட்டு.
என்னங்க சொன்னீங்க?
நீ
பொட்டிக்கார மாமா கொட்டையில சொல்லலைங்கிறாரு.
ஐயோ கொட்டையிலும் இல்லை சொட்டையிலும் இல்லை, மனசை திறந்து கொட்டு.
சொட்டேன்னு யாரோ சொன்னீங்க. உங்களை பார்த்தா எனக்கு காதல் வந்துருச்சு. உங்களை பார்த்தா எனக்கு வந்த காதல் எப்படின்னா, உனக்கு என்ன பிறந்தவருக்கு கட்டி பிறந்தவ இவதான்,
ஆ
தழுக்குள்ள குழுக்குள்ள இவளுக்கு என்ன சொல்ல இவதான்,
ஓ
உனக்கு என்ன பிறந்தவருக்கு கட்டி
பறந்தவ இவரா
தழுக்குள்ள குழுக்குள்ள இவளுக்கு
தழுக்குள்ள இவளுக்கு என சொல்ல எவதா ஊரையெல்லாம்
இவதானே கூவி அழைச்சா.
ஆசமாமி இவன் நான் பாட்டு படிச்சா
அம்மா
அம்மாடியோ.
உனக்கு என்ன பிறந்தவரக்கு கட்டி பறந்தவ இவதான். தள்ளுக்குள்ள குழுக்குள்ள இவளுக்கு என்ன சொல்ல இவதான். மேல மட்டும் தூக்கி பாக்குறீங்க. மாஞ்சிட்டு மேடு போட்டு my set மாட்டினா
மாமாவை வளைச்சு போடு புது திட்டம் தீட்டினா
ஆளானே காலம் தொட்டு உனக்காக ஏங்கினா அண்ணால தூக்கம் கெட்டு அனல் மூச்சு வாங்கினா.
அனல் மூச்சு வாங்கினா
பச்சை கிளியே தன்னந்தனியே இன்னும் என்னாச்சு? செந்தலையே வச்ச மலரி இப்போ முன்னாச்சு. மயங்காத மான மாத்த மாமே வந்தாச்சு. முகரைய பாரு,
கேஸ்டபிள் எனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான்
என்னை விட உனக்கு எங்க மனசுக்கு பிடிச்சவ.
இவதான்.
நீ சூட்டும் பூவுக்காக நெடுங்கூந்தல் ஆடுது.
நான் வைக்கும் பொட்டுக்காக நடுநெத்தி ஏங்குது,
ஆத்தாடி ஒன்னத்தானே உயிர் நானே தேடுது. காவேரி எங்கே போகும்
கடல் வந்து சேருது.
அந்தி பொழுதில் தென்னங்கிளைகள் திங்கள் கோத்தானே. மைகள் எழுதி மஞ்ச குருவி கையே கோர்த்தானே. அடங்காத ஆசை கொண்டு நானும் போராட. எதையா தின்னுகிட்டே தான் இருப்பீங்களா?
எனக்கென பிறந்தவருக்கு கட்டி பறந்தவ இவதான்.
என்னை விட உனக்கு எங்க மனசுக்கு பிடிச்சவ எவதா? உள்ளவ ஊரையெல்லாம் இவதான் கூவி அழைச்சா. ஆசம்
ஆசமாமி இவன் தான் பாட்டு படிச்சா அம்மாடி.
உனக்கு என்ன பிறந்தவருக்கு கட்டி பிறந்தவ இவதான். என்னை விட உனக்கு எங்க மனசுக்கு
தள்ளுக்குள்ள குழுக்குள்ள இவளுக்கு என்ன சொல்ல எவதா?
மாமா, உங்க மேல எனக்கு இம்புட்டு காதல் இருக்குது.
ஓகே, நீ என்ன கவலைப்படாத.
நன்றி நன்றி நன்றி. ஏதோ சதி பண்ற மாதிரி தெரியுது.
நே நேராக வீட்டுக்கு போகிற, போய் கட்டில் மெத்தெல்லாம் ரெடி பண்ணு.
என்ன பண்ணணும்? ஆமா, நிறைய கட்டில் இருக்கு, மரக்கட்டில் இருக்கு, இரும்பு கட்டில் இருக்கு, கைத்து கட்டில் இருக்கு. எந்த கட்டில் போடணும்?
நம்ம கலாச்சாரம் கைத்து கட்டில் தான்.
ஓ, ரெடி பண்ணி என்ன பண்ணணும்?
நீ கைத்து கட்டில் ரெடி பண்ணு. கைத்து கட்டில் போட்டால் பத்தாது, மேலே ஜமுக்காலத்தை விரிக்கணும்.
எதுக்கு ஜமக்காலத்தை விரிக்கணும்?
கைத்து கட்டில் ஓட்ட ஓட்டையாக இருக்கும்.
ஆமா, ஓட்டையா தான் இருக்கும்.
அது கவனிக்காமல் நம்ம வாட்டுக்கு உள்ளே போய் மாட்டிக்கிச்சுனாக்கா அடியில் நாய் பூனை எல்லாம் கிடக்கும், ஏமாந்து போகும்.
என்னது மாட்டிக்குமா?
ஆமாம், கை கால் விரல மாட்டிக்கிச்சுன்னா என்ன செய்வேன்?
ஓ, ஒண்ணுமே இல்லைன்னு ஏமாந்து போயிருமா?
ஆஹா, கருவாடுன்னு நினச்சி ஏமாந்துடும்.
அப்படி சொன்னீங்களா?
சமுக்காலத்தை விரித்து மேலே ஜாதி பூவை தூவி
விரிச்சு ஏ ஐ எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஐஃபை அடிச்சுக்கங்க. ஆ,
நல்ல சந்தன பத்தி ஒரு கட்டு வாங்கி கொளுத்தி வை.
எதுல கொளுத்தி வைக்கணும்?
என் குண்டியில் சொருகி வைடி.
திரும்புங்க.
ஏய், நீ அதுக்கு ரெடியாக தான் இருக்க போல இருக்கு.
என்ன மாமா, நீங்க தானே சொன்னீங்க.
சொருகி வச்சுட்டு பால் நல்ல பசும்பாலா ரெண்டு லிட்டர் பாலை, ஆஹா அது மத மதன்னு கிடக்கும்.
ஆ ஆ ஆ ஆ எரும மாட்டு பாலா? ஆ ஓ ஓ,
பசும்பாலை அரை லிட்டரா சுண்டை காய வச்சு எடுத்துக்க.
எதுக்கு சுண்டைக்காயும் பாலும் வேணும்?
சுண்டைக்காயும் பாலும் வச்சு நான் அங்கே உட்காந்து புளிக்குழம்பா வைக்க போகிறேன்.
புளிக்குழம்பு வைக்க போறீங்களா?
சுண்டைக்காய் இல்லை, சுண்டை காய வச்சுக்க.
ஆ,
சுண்ட சுண்ட வாழைப்பழம் மட்டும் இங்கே லோக்கலில் வாங்காத, ஏமாத்துறாங்க.
ஏன் மாமா?
புறம் பொடி பொடி பழமாக இருக்கும்.
ஓ
நீ கேரளாலேருந்து வந்து தெரியுமா நேந்திரம் பழம் சிப்ஸ் போடுவாங்க, இவ்வளோ நீளம் இருக்கும்.
ஓ, ஏன் நம்ம உட்காந்து சிப்ஸ் போட போறோமா?
ம், அதில் ஒரு நாலு வாங்கி வை.
ஆ ஆ, நாலு போதுமா?
போதுமான்னு நீ தாண்டி சொல்லணும்.
நான் எதுக்கு சொல்லணும்? நீங்க தானே சொல்லணும்.
ஐயோ அண்ணன்,
வாழைப்பழம் எனக்கு தேவைப்படுமா, உங்களுக்கு தேவைப்படுமா?
அந்நேரத்தில் கடை கண்ணி இருக்காது, ஹோட்டல் இருக்காது, பசிக்குதுன்னா நான் எங்கே போட்டேன்? இது இருந்தால் ரெண்டு உரிச்சு உள்ள தள்ளிட்டு நம்ம வாட்டுக்கு படுத்துக்கலாம் நிம்மதியாக.
ஓஹோ, படுத்துக்கலாம்.
அதை ரெடி பண்ணி வை.
ஆ ஆ ஆ, சரிங்க மாமா, நான் முன்னாடி போகிறேன், நீங்கள் பின்னாடி.
மாமா பின்னாடியே வர்றேன், தாலி மாலையெல்லாம் வாங்கிட்டு வர்றேன். ஓகே, இதெல்லாம் நீ ரெடி பண்ணுறது பெருசு இல்லை.
ஆ
நான் வந்ததுக்கப்புறம் நீ என்னை ரெடி பண்ணுறது இருக்கு பாரு, அதில் தான் நீ கலைமாமணி பட்ட வாக்கணும்.
ஆ,
ஓகே,
எனக்கும் மனசு ஒரு மாதிரி உறுத்துது.
ஆ
உன்னைய விரும்புறக்கும் உன் மயனை விரும்பிடலாம். போயா முதல்ல.
ஓகே. எப்போ இருந்தாலும் ஒரு வீட்டுக்குள்ளே தானே வாக்கப்பட போகிறேன்.